அத்தனை பேருடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கிறது யாருன்னு கேட்டா ஹவுத்திகள். இவங்க செஞ்ச இந்த வேலை தான் இன்னைக்கு பெரிய ஒரு, ஏன்னா வெறுமனே ராணுவத்தினுடைய தோல்வி மட்டும் தோல்வி மட்டும் தான் இஸ்ரேலுக்கு இருந்தது. இப்ப பொருளாதார தோல்வி வந்து நிறுத்துங்கடா போதும் என்று சொல்ல மக்கள்லாம் நாட்டை விட்டு விரண்டு ஓடுறாங்க. அந்த நிலையை உண்டாக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வியட்நாம்ல இருந்து ஓடினீங்களோ, எப்படி நீங்கள் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஓடினீங்களோ, அடுத்த வரலாறு நீங்கள் யமன்ல இருந்து ஓடினதாக இருக்கும். வந்து வாடுறான்னு இருக்கிறாங்க, காலர் தூக்கி விட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனா பாக்குற ஒரு ஒரு பார்வையினூடாக நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, இதுவரைக்கும் அமெரிக்கா அடிப்பதற்கு தயாராகவில்லை, இனியும் தயாராகுவாங்க என்று சொல்லி நம்ப முடியாது. ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்ம நிறைய விளக்கங்களும் சொல்லியிருக்கிறோம்ங்கிறதுனால அதை இந்த இடத்துல நம்ம சுருக்கிக் கொள்ள வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, நாளைய தினம் அதே போன்று நமக்கு தெரியும், இன்னைக்கு நீங்க இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்துல வெள்ளிக்கிழமையை நாம் அடைந்திருப்போம். வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்தால் மறுக்கப்படாது என்று சொன்னார்கள். சஹீஹுல் புகாரி, Muslim உள்ளிட்ட பல ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய ஒரு நபிமொழி அது. அந்த நபிமொழிகள் அத்தனையும் நாம் எடுத்து ஒன்று சேர்த்து ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்தில் ஜும்மாவுடைய நேரத்தில் அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை தான் அந்த பிரார்த்தனை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதுதான் அந்த நேரம் என்பதும் தெரிகிறது. எனவே ஜும்மாவுலையும் ஜும்மாவுடைய நேரத்தில் சுஜூதிலையும் அத்தஹியாத்துடைய நேரத்திலும் Palestine அப்பாவி மக்களுடைய மீட்சிக்காக அவர்களுடைய பாதுகாப்புக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய கொடூர அரக்கர்கள் அழிந்து நாசமாகி அசிங்கப்பட்டு தெரு தெருவாக அலைய வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நாம் கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அக்ஸாவுல நாளைய தினம் தொழுகைக்காக எல்லா ஜெனின்ல இருந்து எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் திரளுங்கள் என்கிற ஒரு அறிவித்தலை இன்றைக்கு ஹமாஸும் விடுத்திருக்கிறார்கள், மற்ற மற்ற குழுக்களும் விடுத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டு எழுபத்தி ஆறாவது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். எழுபத்தி ஆறாவது நாளாக லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு தொழுது கொண்டிருந்த இந்த புனித பள்ளிவாயல் பகுதிகளில் இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் நாலாயிரம் பேருக்கு மேல தொழுகைக்கு அனுமதி இல்லை என்கிற ஒரு நிர்பந்தம் உண்டாக்கப்படுது. இறுதியாக கடந்த வாரம் தொழுகைக்கு யாருக்குமே விடாம பள்ளிவாயல் மூடப்பட்டது. வெளியில தான் மக்கள் எல்லாம் தொழுதாங்க இருக்கும் போது நாளைக்கு இளைஞர்கள் திறன் சந்தோஷம் இருக்குது. அங்கே நினைச்சா சந்தோஷமா இருக்குது. நம்ம நாட்டுல எத்தனை பள்ளி வாசல்களை உடைச்சாங்க, நாசமாக்கினாங்க. கோர்ட்ஸுக்கு போறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஜனநாயக ரீதியில வேற ஒன்றும் நம்ம செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. மார்க் அடிப்படையில ஜனநாயக ரீதியில இந்த பள்ளி வாயல்களுக்காக நம்முடைய உரிமைகள் இதுவரைக்கும் தர்கா டவுன் கலவரம், பேருவள கலவரம், அதே போன்று அக்குரணை உள்ளிட்ட திகன கலவரம், எல்லாத்தையும் எடுத்துக்கிற திகன கலவரம், அந்த திகன அக்குரணை உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த கலவரத்துல மட்டுமே இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட பள்ளிவாயல்கள் தாக்கப்பட்டது. அவ்வளவு அநியாயங்கள் நடத்தப்பட்டது. நம்ம செஞ்சது என்னன்னு கேட்டா, நம்முடைய அரசியல்வாதிகள் வளமலை செய்யறதுன்னா நாங்க விடமாட்டோம், ரெண்டுல ஒன்று பார்ப்போம், வழக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. கெந்தோட்ட கலவர நேரத்துல நமக்கு தெரியும், Muslim காங்கிரசினுடைய தலைவர் அங்க போயிருப்பாரு. சார் எங்களுக்கு அடிச்சதே இவங்க தான் சார், நீங்க வருவீங்களா, நான் வழக்கு போடுவாரு. இன்னும் அவர் வழக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்முடைய தலைவர்களை நினைச்சா அல்லாஹ் தான் காப்பாத்தனே. ஏன்னா இதை நம்ம மக்களும் உணராத வரைக்கும் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காது. தலைவர்கள் நம்பிக்கையானவர்களாக, தலைவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்கிறவர்களாக, உரிமைக்காக தைரியமாக போராடுகிறவர்களாக, ஜனநாயக ரீதியில் தைரியமாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய சமூகம் தான் உருப்படும் என்பதையும் நாம் வரலாற்று ரீதியிலே புரிந்து கொண்டிருக்கிறோம்.
ம் எடுத்துன்னு கொண்டுட்டு போ, கோப்பியை கொண்டுட்டு போ.
இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ஹமாசுடைய தலைவர்கள் எல்லாம் வயசாளிகள் தான்.
பிஸ்கட் கோப்பியை மட்டும் கொண்டு போ. ட்ரெயின் எடுத்து போ.
அவர்களுடைய தலைகள் நரைத்து நரைத்திருக்கிறது, ஈமானும் அவருடைய மன உறுதியும் நரைக்கவில்லை, இளமையாக இருக்கிறது. இஸ்மாயில் ஹனியாவை நீங்க பாருங்க, வயசானவராக தான் தெரிகிறாரு. மற்ற மற்ற தலைவர்களை பாருங்க, வயசானவராக தான் தெரிகிறார். ஆனால் தங்களுடைய உரிமைக்காக அவர்கள் இன்றைக்கும் ஜனநாயக ரீதியில போராடி கொண்டிருக்கிறாங்க. ஜனநாயக ரீதியில் தான் நாம் போராட வேண்டும் என்பதிலே எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுது பயன்படுத்த வேண்டுமோ அப்போது ஜனநாயக ரீதியில் மனதிலே வைத்துக்கொண்டு தொழுகைக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். நாம சும்மா முடியவே இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பான ஒரு வீடியோ, பெரும்பாலும் அந்த சும்மா முடிகிற நேரம் நமக்கு ஈவினிங் ஆகிரும். அந்த கசாம் பண்ணி என்ன தாக்குதல்களை எல்லாம் நடத்தி இருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, வடக்கு Gaza எங்களிடத்தில் தான் இருக்கிறது, நாங்கள் அதை முழுமையாக கைப்பற்றி இன்னைக்கு என்ன செஞ்சுட்டாங்கன்னா கசாம் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறது. மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி இருக்கிறாங்க. சொன்ன மட்டுமல்லாம என்ற கசாம் சொல்லி இருக்கிறார்கள், டெல் அவிவை அழித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. டெல் அவிவை நாங்க அழித்துக் கொண்டிருக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பது பேர் காயப்பட்டிருப்பதாக Isreal அறிவித்திருக்கிறார்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள Gaza, நார்த் Gaza வுல நடைபெற்ற சண்டையில மட்டும் தங்களுடைய ராணுவத்தில் நாற்பது பேர் காயப்பட்டதாக Isreal அறிவிச்சிருக்கிறாங்க. எத்தனை பேர் செத்தாங்கன்றதெல்லாம் சொல்லலாம். அப்ப நம்மளே கணக்கு போட வேண்டியதான். எத்தனை டசன் கணக்கான மக்கள் அவர்களுடைய ஆட்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதே நேரத்துல Gaza வுக்கு வடக்கு பகுதிகளில் அல் தவாம் பகுதிகளில் ஒரு ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸோட கசாம் படையை நடத்திய தாக்குதல்ல கேட்டா அவர்கள் ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸோட கடுமையான சண்டைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே பதினோரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டதற்கு பிறகு பதினோரு பேர் கொண்ட ஒரு குழு, இந்த கோலான் மாதிரி ஒரு ஒரு படையணி, ஒரு பெட்டாலியன், அந்த பெட்டாலியனை முழுமையாக நாங்க அழிச்சோம். அழிச்சு முடிய அந்த பெட்டாலியனை பாதுகாக்கிறதுக்காக எட்டு பேர் கொண்ட இன்னொரு பெட்டாலியன் வந்தாங்க. இவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல போட்டு தள்ளி இருக்கிறோங்கிற செய்தியை கசாம் அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இருநூறு பகுதிகளில் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பேர்ல ஒரு மொஸ்கு, Palestine மொஸ்க் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறோம், அத்தனை பேரையும் காலி பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு என்ன இருக்குன்னு கேட்டா நம்ம சொல்லியிருந்தோம், இன்றைக்கு கடுமையான தாக்குதல், அந்த ஏவுகணை தாக்குதல் எல்லாம் நடத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த தாக்குதலை நடத்தி அடித்ததெல்லாம் செஞ்சை அடிக்கிற அத்தனை சகோதரர்களும் வெற்றிக்கு மேல் வெற்றியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இவர்களுக்கு ஆதரவு பெருகிக் கொண்டே, உலகம் முழுவதற்கு பின்னால் இருக்கிறார்கள்.
மிலிட்டரி வார்ல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மீடியா வார்ல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சைக்காலஜிக்கல் வார்லையும் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக தற்போது ரெட் சீல நடக்கக்கூடிய வார்லையும் அவர்கள் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பகுதியும் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களுடைய தியாகத்தை வீணாக்க மாட்டான், விட மாட்டான். இந்த வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் தவறாமல் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். தைரியமானவர்களாக அவர்கள் செயல்பட வேண்டும். அவர்கள் அந்த நாட்டுக்கு போராளியாக மதிக்கப்பட்டாரோ, எப்படி சேகுவேரா மதிக்கப்பட்டு ஒவ்வொரு சமூகமும் அவர்களுக்குரிய தலைவர்களை மதித்துக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் Palestine த்தினுடைய போராளிகளாக, Palestine த்தை உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் இந்த ஹமாஸும் மற்ற மற்ற படையணியைச் சேர்ந்தவர்களும் தான். அவர்கள் இன்றைக்கு ஒரு சிலரால் பயங்கரவாதிகளாக பார்க்கப்பட்டாலும் நாம் எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு விவகாரம் தான், போராடுகிற நேரத்தில் பயங்கரவாதியாக பார்க்கப்படுகிறவன் ஜெயித்ததற்கு பின்னர் தியாகியாக பார்க்கப்படுவான். நெல்சன் மண்டேலா பயங்கரவாதியாக பார்க்கப்பட்டார். பின்னாட்களில் தவிர்க்க முடியாத தியாகியாக இன்றைக்கு அவரை பயங்கரவாதி என்று சொன்னவர்களை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சேகுவேரா பயங்கரவாதியாக பார்க்கப்பட்டான், இன்றைக்கும் சேகுவேரா தியாகியாக பார்க்கப்படுகிற நிலை உருவாகி இருக்கிறது. கியூபாவை சேர்ந்த பிடல் காஸ்ட்ரோ பயங்கரவாதியாக பார்க்கப்பட்டார். இன்றைக்கு ஃபிடல் காஸ்ட்ரோவாக இருந்தாலும் ராகுல் காஸ்ட்ரோவாக இருந்தாலும் அத்தனை பேரும் தியாகியாக பார்க்கப்படுகிறார்கள். ஏன் நம்முடைய நாட்டை சேர்ந்த பதினெட்டு பேர் ஊவா வெல்லச புரட்சியின் போது ஆங்கிலேய ராணுவத்துக்கு எதிராக இருந்தார்கள் என்று ஆங்கிலேய பிரிட்டிஷார் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அவர்களை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் பட்டியலில், நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் என்ற பட்டியலில் சேர்த்து அவர்களுடைய பிரஜா உரிமை வரைக்கும் ரத்து செய்திருந்தார்கள். அந்த பிரஜா உரிமையை கூட மைத்ரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மீட்டெடுத்தார் பிரித்தானியாவோடு சேர்ந்து என்கிற வரலாறுகள் எல்லாம் உண்டு. நம்முடைய நாட்டை சேர்ந்த ஷேக் தீதி உள்ளிட்ட Muslim தலைவர்கள் ஏழு பேர் இன்று வரைக்கும் தாய் நாட்டுக்காக தியாகம் செய்து பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடினார்கள் என்பதற்காகவே பிரஜா உரிமை ரத்து செய்யப்பட்டு அவர்கள் பயங்கரவாத பட்டியலில் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களையும் அந்த பட்டியலிருந்து சுதந்திரத்தின் போராளிகளாக அறிவிக்க வேண்டும் என்று பலமுறை நாமும் அரசாங்கத்திடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி சுதந்திரத்திற்காக போராடிய அத்தனை பேரும் ஆரம்பமாக தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக பார்க்கப்பட்டவர்கள் தான். பின் நாட்களில் ஜெயித்ததற்கு பிறகு அவர்கள் தியாகிகளாக பார்க்கப்பட்டிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இந்த சகோதரர்களும் அப்படி பார்க்கிற நிலை ஏற்படும். ஒரு நாளும் நாம் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில்லை, ஆதரிக்கக்கூடியவர்களும் அல்ல. I S I S போன்ற பயங்கரவாதிகளுக்கு எதிராக உரத்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் அத்தனை பேரும் இருக்க வேண்டும். பயங்கரவாதம் ஆபத்தானது, பயங்கரவாதம் நீதியற்றது, பயங்கரவாதம் நேர்மையற்றது, பயங்கரவாதம் அத்தனை பேரையும் அழிக்கக்கூடியது. சுதந்திர பயங்கரவாதத்திற்கு எதிரானது. எனவே சுதந்திரத்திற்காக போராடுகிற இந்த போராளிகளும் பயங்கரம் ஜனநாயக ரீதியில் Palestine மக்களுக்கு சுதந்திரம் கிடைத்து அவர்களும் நம்மை போன்றவர்களாக. அமெரிக்காவோடு ஹூதிகள் நின்று நின்று பிடிக்க முடியுமா? கண்டிப்பாக எங்களுடைய அவர்கள் வரலாற்றில் காணாத பதிலடியாக இருக்க போகிறது. அமெரிக்காவினுடைய ராணுவ கப்பல்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கப்பலை நோக்கி தாக்குதலை நடத்துவோம். யுத்தம் என்று வந்தாலும் அதுல மார்க்க வழிகாட்டல் ரொம்ப முக்கியமானது. அதை அவர் கவனிக்கிறார். யுத்தத்துல கூட பெண்களை, சிறுவர்களை, முதியவர்களை, குழந்தைகளை கொல்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கல.
இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய தோல்வி. நூறு நாட்களை கடந்தும் வெற்றி இலக்குகளை அடைய முடியாத இஸ்ரேல். வீசி வெறித்தனமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் ஹிஸ்புல்லா தரப்பினர். கொல்லப்பட்ட யமன் வீரர்களும் அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களும்.